Tamil திரைப்படங்கள் வெளிவந்த நாளே tamil ராக்கர்ஸ்ங்கிற website வந்து அந்த படத்தை உடனடியா இணையதளத்துல உழ விட்டுருவாங்க. இதனால தயாரிப்பாளர்களுக்கும் நஷ்டம் ஏற்பட்டு வரதா தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில ரீசெண்டா தயாரிப்பாளர் சங்க தலைவரா பதவியேற்ற நடிகர் விஷால் tamil ராக்கர்ஸ் மேல ரொம்பவே கோவத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம திருட்டு விசிடியை தடுப்பதற்கான வழி செய்ய இருக்கதாகவும் தெரிவிச்சாரு. இன்னைக்கு வெளியாகி இருக்கிற பாகுபலி டூ படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே வெப்சைட்ல வெளி வந்துருச்சு அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாச்சு. பாகுபலி பார்ட் டூ வந்து சட்டவிரோதமா வெளியானதை அடுத்து அந்த வெப்சைட்டோட லிங்க் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. திருட்டு விசிடியை ஒழிக்க எத்தனை லிங்க்கள் பிளாக் செஞ்சாலும் tamil ராக்கர்ஸ் லிங்கை மாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. படம் ரிலீஸ் ஆனா டிக்கெட் வாங்கிட்டு தியேட்டருக்கு வரணும். ஆனா நெட் கார்டை போட்டுட்டு வெப்சைட்டை தேடி தானே வராங்க. அட்சய திருத்தியில நகைக்கடை கூட்டம் அலமோதுது. ஐயோ இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிடும் போல அப்படின்னு நகைக்கடை உரிமையாளர்களும் பூரிப்படைகிறாங்க. அதே மாதிரிதான் இது ஒண்ணு சொல்றாங்க. அடை உங்க ஊர்ல தான் பாகுபலி, எங்க ஊர்ல எந்த படமானாலும் tamil ராக்கர்ஸ்க்கு பலின்னு கிண்டல் பண்றாங்க. கடப்பா ஏன் பாகுபலியை கொன்றாருங்கிற கேள்விக்கு விடை பாகுபலி டூ. கடப்பா பாகுபலியை கொல்லல, tamil ராக்கர்ஸ் தான் கொன்றனர்னு மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிருக்காங்க. இப்படி பாகுபலி டூ படம் இணையதளத்துல வெளியானது குறித்து பல்வேறு மீம்ஸ்கள்லாம் வெளி வந்துட்டே தான் இருக்கு. எத்தனை லிங்க் வேணாலும் பிளாக் பண்ணிக்கோ, நான் புது லிங்க் கொடுத்து வந்துகிட்டே தான் இருப்பேன்னு tamil ராக்கர்ஸும் வேற வேற லிங்க்ல வந்துட்டே இருக்காங்க. இவங்க கிட்டக்க சின்ன படம் மட்டும் இல்ல, மிகப்பெரிய பட்ஜெட் படமும் மாட்டிக்கிட்டு முழிக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.